துணை முதலமைச்சர் வருகை, போக்குவரத்து நிறுத்தியதால் பொதுமக்கள் கடும் அவதி. தமிழக துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் 2 நாள் சுற்றுப்பயணமாக தூத்துக்குடி மாவட்டத்திற்கு வருகை தந்துள்ளார். 14ஆம் தேதி காலை திமுக முக்கிய நிர்வாகிகளை சந்திப்பதற்காகவும் திருமணத்தை நடத்தி வைப்பதற்காகவும் தனியார் ஹோட்டலில் தங்கியிருந்த உதயநிதி ஸ்டாலின் வாகனம் மூலம் வருகை தந்தார். அப்போது ஜெயராஜ் ரோட்டில் எப்போதும் இருசக்கர வாகனங்கள் போக்குவரத்திற்கு இடையூறாகவே இருக்கும். அப்போதெல்லாம் காவல்துறை கண்டுகொள்ளவே இல்லை. இன்று துணை முதலமைச்சர் வருகிறார் என்றவுடன் ஒரு வாகனங்கள் கூட ஜெயராஜ் ரோட்டில் நிறுத்தப்படவில்லை, நிறுத்த அனுமதிக்கவும் இல்லை. அதுபோல ஜெயராஜ் ரோட்டில் இருந்து டூவிபுரம் கடைசி வரை உள்ள அனைத்து தெருக்களிலும் காவல்துறையினர் பேரிகார்டு அமைத்து வாகனங்கள் செல்ல தடை விதிக்கப்பட்டது. இதனால் அதில் உள்ள 9 தெரு பொதுமக்களும் கடும் சிரமம் அடைந்தனர். குறிஞ்சி நகர் ரவுண்டானா, KVK நகர் ரவுண்டானா ஆகிய பகுதிகளில் முற்றிலும் காவல்துறையினர் பேரிகார்டு அமைத்து வாகனங்கள் செல்ல தடை விதித்தனர். அலுவலகத்திற்கு செல்ல வேண்டிய பொதுமக்கள் மிகவும் சிரமப்பட்டனர். ஒரு பாதை வழியாக சென்ற பொதுமக்கள் மறுபாதை வழியாக வந்தபோதும் அங்கேயும் காவல்துறையினர் நின்று செல்ல அனுமதிக்கவில்லை. இதனால் பொதுமக்கள் கடும் எரிச்சலுடன் காத்திருந்தனர். அவசரத்திற்கு செல்ல வேண்டிய பொதுமக்கள் கூட செல்ல முடியவில்லை. அதுபோல வடக்கு மாவட்ட திமுக நிர்வாகிகள் சந்திப்பு கூட்டத்தில் அங்கு வந்த ஒட்டப்பிடாரம் சட்டமன்ற உறுப்பினர் சண்முகையா உள்ளே செல்ல அனுமதிக்கவில்லை, வெளியே காத்து நின்றார். கூட்டம் முடியும் இறுதி தருவாயில் சண்முகையா MLA உள்ளே அழைக்கப்பட்டார். துணை முதலமைச்சர் தூத்துக்குடி வருகையை முன்னிட்டு காவல்துறையினரின் கடுமையான கெடுபிடியால் பொதுமக்கள் திமுக மீது கடும் அதிர்ச்சியில் உள்ளனர். வரும் காலங்களில் இதனை முற்றிலும் தவிர்க்க வேண்டும் என்று பொதுமக்கள் வெளிப்படையாகவே கூறுகின்றனர். முன்பு இருந்த தலைவர்களை சந்திக்க பொதுமக்கள் ஆங்காங்கே பல மணி நேரம் காத்திருப்பார்கள். ஆனால் தற்போது இருக்கும் தலைவர்களை அந்தந்த மாவட்ட நிர்வாகிகள் ஒரே இடத்தில் கொண்டு நிறுத்தி கூட்டத்தை காண்பித்து வருகின்றனர். இன்று துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் தலைமையில் நடைபெற்ற அரசு விழா மற்றும் திமுக கட்சி விழாவில் திமுக கட்சியின் துணை பொதுச் செயலாளர் தூத்துக்குடி நாடாளுமன்ற உறுப்பினருமான கனிமொழி கலந்து கொள்ளவில்லை. இது திமுக வட்டாரத்தில் பரபரப்பாக பேசப்பட்டு வருகிறது.